வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படும் விவசாயிகள் எதுன்னு பார்த்திங்கன்னா வைக்கோல் கட்டு விவசாயிகளே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் கட்டை வந்து நம்ம வந்து அதிக ரேட்டு விற்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது நீங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். அடுத்தது வந்து சில விவசாயிகள் வந்து சொல்கிறாங்க, சார் வீடியோ ஷார்ட்டாக போடுங்க ஷார்ட்டாக போடுங்கன்னு. அதனால தான் வீடியோ ஷார்ட்டாக போனால் நம்ம சொல்ல வேண்டிய தகவல் சொல்ல முடியாமல் போயிடுது. அதனால தான் நம்ம ஒன்றும் அதிகப்படியான வீடியோ டைமிங் எடுத்துக்கிறதில்ல. மிஞ்சினா ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 6-7 நிமிஷத்துக்கு மேலே நான் வீடியோவே போடுறதில்ல. குடும்பம் வரைக்கும் அந்த டைமிங்லேயே நான் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடணுன்னு தான் பார்க்குறேன். அதனால் வருத்தப்படாதீங்க விவசாயிகளே. ஏன்னா நம்ம விவசாயன்றது வாழ்வாதாரம், அதுக்கு உண்டான வீடியோ தான் நான் போட்டுட்ருக்கேன். நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ போடல. சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயலில் வந்து அறுவடை பண்ணிவிட்டு வைக்கோலில் நம்ம வருமானம் வந்து நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம விவசாயம் பண்ணுறோன்னா நமக்கு எது எதில் வருமானம் வருது, அந்த வருமானத்தை எப்படி இரட்டிப்பாக காக்கிறது அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறோன்னா, வைக்கோல் வந்து ஒரு நல்ல விலை விற்கிது, ஆனால் வந்து அதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. வைக்கோலை வந்து சுருட்டுறோம், அது வண்டிக்கு வந்து ஒரு 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா வாங்குறாங்க. அதை அப்படியே அப்புறம் அதை தூக்கி அடுக்கி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு வியாபாரி வந்து ஒரு 30 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க ஒரு நல்ல லாபத்தில் வந்து அந்த வைக்கோலை வந்து விட்டுடுறாங்க. அதனால் நமக்கு கிடைக்க வேண்டியதை வந்து இடைத்தரகர்கள் வந்து நல்ல அமௌண்ட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. அதனால தான் என்ன சொல்கிறேன், விவசாயிகள் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து வைக்கோலுக்கெலாம் நல்ல டிமாண்ட் இருக்குது. வைக்கோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கம்பெனிக்கு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஆடு மாடுகள் வந்து உணவாக எடுத்துக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, வைக்கோலை வந்து நீங்கள் கட்டு சுருட்டுறீங்கன்னா அதை சுருட்டி உடனே விற்றுறாதீங்க. உங்களுக்கு டிராக்டரு இல்லைன்னா வசதி இருக்குது, வண்டி வாய்ப்பு வச்சு ஏற்றி கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு இடத்துலேருந்து மறு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, நீங்கள் எங்கே வைக்கோல் டிமாண்டாக இருக்கோ அந்த இடத்துலேருந்து நெல் விளையாத அந்த ஏரியா, உங்களுக்கு அருகாமையில் இருக்க ஏரியாவை பார்த்து அதை ஏற்றுங்க. ஏற்றி கொண்டு போய் அங்கே நீங்கள் விற்பனை பண்ணிங்கன்னா நல்ல அமௌண்ட்டு கிடைக்குங்க. ஏன்னா வைக்கோல் வந்து 200, 210, 250 வரைக்கும் கட்டு விற்கிது. அப்போ நம்மள்கிட்ட வந்து இவங்க வந்து ஈஸியாக ஒரு 20-30க்கே வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம தான் அது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 70-80 கட்டு ஏற்றுறீங்க ஒரு வண்டியில் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். 35 ரூபா வண்டி வாடகை ப்ளஸ்ஸு அதை ஏற்றுறதுக்கு ஆளுங்க வந்து ஒரு கட்டுக்கு 10 ரூபா கேட்குறாங்க. அதேமாரி ஒரு வண்டிக்கு ஒரு 10 ரூபா வச்சுக்கிங்க, ஒரு 55 ரூபா செலவாகுது ஒரு கட்டுக்கு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு 150 ரூபாய்க்கு மேலே விற்றா உங்களுக்கு லாபம்தான். அந்த 150 ரூபாயில் வந்து 55 ரூபாய் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா பாக்கி 95 ரூபா வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதே 30 ரூபா 20 ரூபாய்க்கு நீங்கள் வந்த இடத்துலையே தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதிலே எவ்வளோ நஷ்டம் ஏற்படுதுன்னு பாருங்கள். 95 ரூபான்னு வச்சிங்க, அப்போ 100 கட்டுக்கு என்னாச்சு? 9500 ரூபாய்க்கு விற்கும். அதனால் அந்த மாதிரி விற்கிறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா வைக்கோலை கொண்டு போயிட்டு ஒரு நல்ல ஒரு மேடான பகுதியாக பார்த்து ஸ்டோர் பண்ணி ஃபுல்லாக படுதா போட்டு இந்தமாரி கவர் பண்ணுற வாய்ப்பு இருந்தால் நல்லா கவர் போட்டு கட்டி வச்சிடுங்க. சுற்றி எறும்பு மருந்து போட்டு விட்ருங்க நீங்கள் வைக்கோல் கட்டை அடிக்கிற இடத்துல. ஏன்னா கரையான் வந்து அரிக்காமல் இருக்கும். அதனால் எறும்பு மருந்தை வாங்கி ஃபுல்லாக போட்டுட்டு வைக்கோலை ஸ்டாக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதை மழைக்காலங்களில் விற்றீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா கட்டு விற்கிதுங்க. மழைக்காலங்களில் வந்து வியாபாரிகள்லாம் வந்து தேடி வந்து இருக்கிற இடத்துலையே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது நல்லா வண்டி வசதி வந்து போகிற இடமா பார்த்து ஸ்டோர் பண்ணிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 200 ரூபா அப்படின்னு விற்கும் போது இப்போ வந்து செலவு ஒரு 100 ரூபா கழிச்சிங்க, பாக்கி 100 ரூபா கிடைக்கும். அப்போ 100 கட்டுக்கு 10,000 ரூபா. அப்போ 10,000 ரூபா வந்து நம்ம லாபம் பெறலாம். அதனால் கொஞ்சம் விவசாயிகள் வந்து நீங்கள் விவசாயத்தில் மட்டும் கஷ்டப்படுறதில்ல, இந்த மாதிரி நமக்கு உபரி அவரை நம்ம வைக்கலை கொஞ்சம் நம்ம மெனக்கட்டால் அதுலேயும் கொஞ்சம் காசு பார்க்கலாம் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.